வணக்கம். இன்னைக்கு நம்ம வீட்டிலேயே எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாத சருமத்தை பொலிவாக்கும் Nalangu Maavu எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு தேவையான பொருட்கள்: பாசி பருப்பு 1/4 கிலோ, கடலை பருப்பு 1/4 கிலோ, கஸ்தூரி மஞ்சள் 50 கிராம், பூலாங்கிழங்கு 50 கிராம், ஆவாரம் பூ 50 கிராம், காய்ந்த ரோஜா இதழ்கள் 50 கிராம், Vetiver 25 கிராம், சந்தனக்கட்டை ஒரு சிறு துண்டு. முதல்ல நாம் எடுத்து வச்சிருக்க எல்லா பொருட்களையும் நல்லா வெயில்ல காய வைக்கணும். வெயில்ல காய வைக்கிறது மூலமா அதுல இருக்கிற ஈரப்பதம் போய் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாம இருக்கும். நல்லா காய்ஞ்சதுக்கு அப்புறம் இதை மெஷின்ல கொடுத்து நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்கணும். தேவையான அளவு நலங்கு மாவை எடுத்து தண்ணி இல்லைன்னா பால் சேர்த்து குழைச்சு உடம்புல தேய்ச்சி குளிச்சா போதும். இதை தொடர்ந்து பயன்படுத்துறது மூலமா சருமம் மிருதுவாகும், வியர்வை நாற்றம் நீங்கும், முகப்பரு கரும்புள்ளிகள் வராமல் தடுக்கும். முக்கியமா சருமம் இயற்கையாவே பொலிவு பெறும்.